எங்களுக்கும் ஆசை தாங்க. நாங்களும் கல்யாணத்துக்கு என்னங்க நாங்க எதிர்பார்க்கிறோம்?
என்ன எதிர்பார்க்குறீங்க?
என்னக்கா எதிர்பார்க்கிறோம்? எங்களுக்கு வரக்கூடிய புருஷன்லாம் இந்த பாண்டியன் சொல்ற அந்த கதிர் மாதிரி ஜீவா மாதிரி வரமாட்டாங்களான்னு தான் நாங்களே எதிர்பார்க்கிறோம்.
ம்,
வந்து வாக்கிறதா பாருங்க, கிரகம் பாக்கியலட்சுமி கோபி மாதிரியே வந்து வாக்கிதே. நாங்க என்ன ரசத்துல விஷம் வச்சு கொண்டு அப்படியே வச்சு குடும்பம் நடத்துறோமா இல்லையா பொறுப்பா?
நீ ரசத்தில் விஷம் வைக்காத, ரசம் வை, அதுவே விஷம் மாதிரி தான் இருக்கும்.
நீங்க எவ்வளவு தான் ஆண்கள் வந்துட்டு மனைவியை குறை சொன்னாலுமே நாங்க எப்படி தெரியுமா, அந்த புருஷன் மேல பாசம் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஏமாமா என்னை குறை சொல்ற, ஏமாமா என் மேல வெறுப்பை காட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த புருஷனை கூட ஏங்கி ஏங்கி அப்படியே ஒரு பாட்டுல கொடுத்துருக்கோம் பாருங்க.
ம்,
பாப்போம் ஒரே ஒரு ஐயா மாரியம்மா உங்களுக்கு அருளை கொடுக்கட்டும்.
இல்லை அண்ணன் தட்டியிருக்காரு, அவங்க வீட்டம்மா பார்த்துட்டே இருக்குன்னு நினைக்கிறேன்.
அப்படியாங்க ஐயா? என்ன ரெண்டு கை தூக்குறீங்க?
நான் பின்னாடி ஒருத்தருக்கு தட்டியிருக்காரு, அவர் ஒரு வேறு லெவலில் இருக்கார், தட்டியிருக்காரு.
ரெண்டு ஒண்ணுதானே,
ஆனால் உண்மையாகவே பாதி பேர் இப்படி இருக்காங்கன்னா என்ன காரணம்?
என்ன அர்த்தம்?
இருக்கட்டும், அடுத்த ஜென்மத்திலாவது ஏதாவது ஒன்று தேருதான்னு பார்ப்போம்.
இதாங்க இன்னைக்கு ஆண்கள். ஆனா எங்க பெண்கள் பாருங்க, எங்க தாய்மார்கள் பாருங்க, இப்ப எங்க அக்காலாம் தட்டுவாங்க பாருங்க, அக்கா இந்த ஜென்மத்துல கிடைச்ச அதே புருஷன் தான் எனக்கு 7 7 ஜென்மத்திலே வேணும்னு அந்த மாரியாத்தா நான் டெய்லி வேண்டேன் தங்கன்னு நினைக்கிற அக்காலாம் கை தட்டுங்கப்பா.
ஆ,
என்ன மண்ணள்ளி கொட்டுறீங்க
இல்லை இல்லை, அதில் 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 பாரு, ஒரு அக்கா பின்னாடி தள்ள அடிச்சுது.
தலையில? என்ன இப்படி பண்றீங்க?
கருமம், இதே கேள்வியை கேட்குறாரு.
இல்ல அங்க ஒரு 5 அக்கா தட்டாங்க. அக்கா தட்டுங்கக்கா ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்.
ஆ
தட்டுனாங்கண்ணே, ஒரு 4 பேர் தட்டுனாங்க.
ஆ, அதில் ஒரு அக்கா பா கேட்டுட்டா அப்படி தட்டுது.
மனசுலயாச்சும் நினைக்கிறாங்களா இல்லையாண்ணே?
ஆனால் உண்மையாகவே தட்டுவாங்க, மனசு நினைப்பாங்க. ஏன் தெரியுமா?
தட்டுவாங்க. ஏண்ணே
இதை விட இழிச்ச வாங்கி வேற எந்த ஜென்மத்தில் கிடைப்பாரு.
இதுக்கு மட்டும் நீங்கெல்லாம் தட்டுங்க.
ஆ,
ஆனா உண்மையிலே பெண்கள் எவ்வளவு பொறுப்பானவங்க தெரியுமா? இன்னைக்கு ஒரு பால்வாடி எடுத்துக்கோங்க, அந்த இடத்துல யாரை வேலைக்கு வச்சிருக்காங்க?
ஏன்?
பெண்களை வேலைக்கு வச்சிருக்காங்க.
ஆ,
ஒரு ஸ்கூல் எடுத்துக்கோங்க, பிரைமரி ஸ்கூல்ல யாரை வேலைக்கு வச்சிருக்காங்க?
ஏன்?
பெண்களை தான் வேலைக்கு வச்சிருக்காங்க.
ஆ,
ஒரு ஹாஸ்பிட்டல் எடுத்துக்கோங்க, அந்த இடத்துல பாருங்க ஒரு நர்ஸா யார் இருப்பா? ஒரு பெண் தான் இருப்பா. எதனால?
ஏன்?
ஏன் தெரியுமா?
ஆ,
எல்லா இடத்துலயுமே பொறுப்பா அந்த இடத்த நிர்வகிக்கக்கூடிய ஒரு திறமை பார்த்தீங்கன்னா எங்க பெண்களுக்கு தாங்க இருக்கு. அதனால தாங்க எல்லா இடத்துலயுமே பெண்களை வேலைக்கு வச்சிருக்காங்க. பெருமையா கை தட்டுங்கக்கா.
இல்லை, நான் கேட்குறேன், இப்போ +2 நடத்துகிற வாத்தியாருக்கு 1 லட்ச ரூபா சம்பளம், பால்வாடி நடத்துகிற டீச்சர் அம்மாவுக்கு 5000 ரூபா சம்பளம்.
சரி
என்ன இப்போது +2 நடத்துகிற வாத்தியார்லாம் யாரா இருக்கா? ஆம்பளை சிங்கமாக தான் சார் இருக்கா.
அண்ணே அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணே.
ஆ,
இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயம் நடக்குது. வயல்ல இறங்கி நாத்து நடுறது பூரா எங்க பெண்கள் தானே.
அறுவடை செய்கிறதெல்லாம் ஆண்கள் தானே.
நீங்க என்னதான் சொல்லுங்க, ஒரு குடும்பத்துல பொறுப்பா இருக்கிறது பெண்கள்னே.
ஆ,
இப்ப ஒண்ணும் இல்லை, எங்க பொம்பளை பிள்ளை இங்க பாருங்க, இந்த ஒரு பொம்பளை பிள்ளை என்ன தூங்குறாவ.
ஏன்னா உன் மூஞ்ச பார்த்தோன்னே தூங்கிச்சு அது.
ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு கடையில கூட்டு போய் ஒரு பொருளை வாங்கி கொடுங்க சேர்த்து வைக்கும்.
ஆ, ஆஹா,
ஒரு வளவி வாங்கி கொடுங்க சேர்த்து வைக்கும். ஒரு பொம்மையை கொடுங்க சேர்த்து வைக்கும். ஒரு காசை கொடுத்தா கூட உண்டியல்ல போட்டு பக்குவமா சேர்த்து வச்சு அப்பா அம்மாக்கு ஒரு கஷ்டம்னா எடுத்து கொடுக்கறத கூட எங்க பொம்பளை பிள்ளைங்க தாங்க. உண்மையா இல்லையா? உண்மையா கை தட்டுங்கக்கா.
உண்மையாகவே பொம்பளை பிள்ளைங்க சேர்த்து வைக்கும், எல்லாத்தையும் சேர்த்து வைக்குதே.
சேர்த்து வைப்போம்.
அப்புறம் கல்யாணம் ஆகணுன்னா குடும்பத்தை ஏன் பிரித்து வைக்குது?
ஹலோ வெள்ளை சட்டை என்ன இம்புட்டு நேரம் அப்படியே எப்படி வச்சுக்கிட்டு இப்போ என்ன இப்படி?
ம், பாதிக்கப்பட்டவர் லிஸ்ட்டில் இருக்கார் அவர்.
ஏ அப்பா, சும்மா அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே. இதுல வேற ரவி சார் அங்கேருந்து வந்து இன்னைக்கெல்லாம் பெண்கள் பொறுப்பா இருந்தாக்கா எதற்காக இத்தனை முதியோர் இல்லங்கள் உருவாகிறது? உண்மையிலேயே சொல்றீங்க, நிறைய பொம்பளை பிள்ளைங்க இருக்கீங்க. பொம்பளை பிள்ளைய பெற்ற அப்பா அம்மா நான் சொல்றது சரியா இருந்தா மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம கை தட்டணும், சரியா?
ஆ,
ஏன்னா தூங்கும் போது கண்ணு தெரியாது, சரியா? கை தட்டிருங்க. பொம்பளை பிள்ளைய பெற்ற எந்த அப்பா அம்மாவுமே முதியோர் இல்லத்துக்கு போக தேவையில்லைங்க. பொம்பளை பிள்ளைங்க அவங்க அப்பா அம்மாவை முதியோர் இல்லத்துல சேர்க்காதுங்க. உண்மைன்னா கை தட்டுங்க. I like you அண்ணே,
அற்புதமா, இதை நான் ஒத்துக்கிறேன். யோகா வெரி குட். இந்த பாயிண்ட்டை சொன்னதுக்காக நான் உண்மையாகவே பாராட்டுறேன்.
நன்றிகள். ம் ம்
பெண்கள் உண்மை பொம்பளை பிள்ளைங்க அம்மா அப்பாவை முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாது, அவங்க அம்மா அப்பாவை அனுப்பாது.
அனுப்பாது. What you mean?
அது கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு போகிறது இல்லை, அவங்க அம்மா அப்பாவை அனுப்பும்.
நான் அனுப்பலை அண்ணே, நான் ஒரேடியாக அனுப்பலை, ட்ரை பண்ணுறேன், நடக்க மாட்டுது.
ம்,
நாங்கள் அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே. என்னதான் நீங்கள் சொன்னாலும் தைரியத்தில் எங்கள் பெண்களை மிஞ்சுறதுக்கு இந்த ஆண்களால் முடியுமாண்ணே? பெண்கள் எல்லாமே அவ்வளோ தைரியசாலியாக இருக்கோம்ண்ணே நாங்கெல்லாம்.
பெண்கள் தைரியசாலி.
ஆமாம், நாங்கள் தான்.
யார் இவங்க?
ஆமாம்,
அவங்க வீட்டு தோட்டத்தை லைட்டை ஆஃப் பண்ணுறதுக்கு மாமா வா என் பின்னாடி, பயமாக இருக்கே, வா லைட் ஆஃப் பண்ண.
அப்படிலாம் சொல்லாது. என்னங்க லைட் ஆஃப் பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா?
ஆ, லைட் ஆஃப் பண்ணுறது தான் பெரிய விஷயமே.
ஏன் பெண்கள்